Hey guys, welcome to Jmomskitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். சிம்பிளாக நம்ம வந்து தர்பூஸ் ஜூஸ் போட்டிருக்கோம். ஸோ சம்மர் பார்த்திங்கன்னா இப்போது காலையிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் சில்லுன்னு நம்ம ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம்.
பையன் மணி.
ஸோ அந்த ஜூஸ் வந்து எப்படி போடுறோன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் தர்பூஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஜூஸ் போட்டு சந்தோஷமாக குடிங்க, சில்லுன்னு இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. ஒரு 11 o'clockலேருந்து 3 o'clock வரைக்கும் வெளியே போக வேணான்றதை கவர்மெண்ட் சொல்லிகிட்டே இருக்குது. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஹீட் ஸ்ட்ரோக் வருது. அதனால் நம்மளை நிறைய தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. டாக்டர்ஸோட அட்வைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் டேஸில் நம்ம குடிக்கிற தண்ணியை விட அதிகபட்சமான தண்ணி நம்ம இப்போ குடிச்சோன்னா தான் நம்மளோட உடம்புல இருக்க அந்த வேர்வை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகபட்சமாக வெளியேறதுனால நம்ம உடம்புல இருக்க நீர் சத்து குறைஞ்சிரும்.
ஆன் பண்ணணுமா?
ஸோ அதுக்காக தான் அதிகமான தண்ணீர் வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து முக்கியமாக நம்ம தண்ணியை மட்டுமே எனி டைம் குடிச்சிட்டே இருக்க முடியாது.
இது கொஞ்சம் எடுத்துடலாமா? ம். ஜெய்சிங் வாயா.
ஸோ நிறைய பேருக்கு அந்த ஃபீலிங் இருக்கும், தண்ணியே எவ்வளோ நேரம் குடிக்கிறது அப்படின்னு.
ஒரு கிண்ணம் ஒன்று கொடு.
ஸோ அதை மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரெஷ் ஜூஸஸ் இது மாதிரி வாட்டர்மெலன் ஆகட்டும், இல்லை ஒரு சிம்பிளாக நம்ம கம்மியான செலவில் நம்ம செய்யணும் அப்படின்னா வாட்டர்மெலன் ரொம்ப ரேட் கம்மியாக கிடைக்கிது இப்போது.
ம்.
ஸோ அதனால் நீங்கள் தர்பீஸ் வாங்கி ஜூஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி குடிக்கிறியா இல்லையா? தண்ணி எவ்வளோ குடிச்சிருந்தா இது?
இது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஜூஸஸ், அதுக்கப்புறம் மாதுளை ஜூஸ், இது இல்லாமல் வந்து மாம்பழம் கூட வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மாம்பழம் ஜூஸ் குடிக்கலாம். மாம்பழம் கொஞ்சம் ஹீட்டுன்றதுனால நம்ம வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். ஜூஸஸ்லாம் நிறைய இருக்குது இல்லையா? சாத்துக்குடி ஜூஸ் இருக்குது, கிருணி பழம் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸோ இது போல் வந்து நம்ம உடலுக்கு வந்து குளிர்ச்சியான பொருட்களை நம்ம எடுத்துக்கும் போது இந்த ஹெவியான வெயிலேருந்து நம்ம உடம்ப நம்ம வந்து காத்துக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பேர் வந்து அதிகமாக தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். தண்ணி மட்டும் நம்ம குடிக்கிறதுக்கு யோசிக்கவே கூடாது. தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா கூட எழுந்து போய் டக்குன்னு நம்ம குடிச்சிடணும். இல்லையா ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணி நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா நிறைய பேருக்கு எழுந்து போய் குடிக்கிறது கூட ரொம்ப கஷ்டமான வேலையாக தெரியுது. ஸோ அதை மாதிரி இருக்கவங்க ஒரு பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறோன்றதையும் நம்ம வந்து மெஷர் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேபி வந்து நம்ம 1 லிட்டரை ஒரு நாளைக்குள்ளே வந்து கன்சியூம் பண்ண மாட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணியை ரொம்ப கம்மியாக குடிக்கிறோம் அப்படின்றத நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம உடம்பு வந்து நம்ம தான் ரெடி பண்ணிக்கணும். ஸோ தண்ணி நிறையா நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட நீரெல்லாம் வெளியே போய் நம்மளுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா வேலை செய்யும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஜூஸ் எடுத்துடலாமா?
ஸோ அப்போது அதுக்கு முக்கியமான ஒன்றே வந்து தண்ணி தான்.
ஜூஸ் எடுத்துருவோம் வெளில.
ஸோ அதனால் தண்ணி குடிக்க மறக்காதீங்க. இது இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரெஷ் ஜூஸஸ் எல்லாம் போட்டு சாப்பிடுங்க. ஸோ இது வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஜூஸ் பண்ணி குடிக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்காகவே நம்ம சீக்கிரமாக வந்து கிவ் அவே அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்காக ஒரு கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா சில பேர் என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, எங்களால் உங்கள்கிட்ட சாரீ பர்ச்சேஸ் பண்ண முடியல, பட் ஆனால் எங்களுக்கு வந்து கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும், நான் உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், உங்கள் வீடியோஸை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க சில பேர். ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அண்ட் வந்து நான் சீக்கிரமாக வந்து கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணுவேன். அந்த வீடியோவை நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரூல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன் அந்த வீடியோலேயே. ஸோ கிவ் அவே சீக்கிரமாக வரப்போகுது. ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எத்தனை புளி போட்டுக்கலாமோ?
ஸோ பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து சூப்பராக வந்து போட்டுட்ருக்கோம்.
ம். இப்போதைக்கு பாதி பழம் தான் வச்சுக்கிறோம்னு நினைக்கிறேன்.
போட்டு முடித்து சூப்பராக நல்லா இதில் வந்து சுகர் வந்து கலக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஏன்னா இதுலேயே வந்து அந்த சுகர் கண்டென்ட் இருக்கும். அது பத்தாதவங்க தான் வந்து சுகர் போடுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா சுகர் சேர்க்காமலே தான் நம்ம வந்து குடித்தோம்.
வாவ்!
சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எப்பயும் வந்து நாங்கள் மிக்சியில் தான் போட்டு அடிப்போம். இந்த டைம் வந்து இந்த மாதிரி பீட்டர் வச்சு ட்ரை பண்ணியிருந்தோம்.
முதல்ல அந்த சிக்கன் அது.
ஸோ வீடியோ பாருங்கள்.
வீடியோ கட் பண்ணிட்டியா? இரு இரு. எடுத்துட்டியா?
ம். ப்ரெஷர் குடுக்காதீங்க மாமா. கொஞ்சம் லூஸா விடுங்க.
இப்போ ஓகேவா?
ஓகே.
ம்.
ம். இதுலருந்து ஜூஸ் ஓகே.
எப்படி?
ம். காட்டுங்க. உள்ள காட்டுங்க. எல்லாம் முடிஞ்சுச்சா? இன்னும் கொஞ்சம் தான்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நேச்சுரலாக வாட்டர்மெலன் ஜூஸ் ரெடி பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து இப்போது ஹாப்பியாக அந்த ஜூஸை குடிக்க போகிறோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.